Hi friends, எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். நான் ஃபாரூக், குவைத்திலேருந்து. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, குவைத் லைசன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். லைசன்ஸில் எத்தனை கேட்டகரி இருக்குது, அது எந்தெந்த வண்டிலாம் ஓட்டலான்றதை, எந்தெந்த கேட்டகரிக்கு எந்தெந்த வண்டி ஓட்டலான்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்ப்போம்னாக்கா, ஃபஸ்ட்டு லைசன்ஸ் என்னென்ன கேட்டகரி இருக்குன்றதை பார்ப்போம். அப்புறம் வந்து லைசன்ஸ் எப்படி எடுக்கலான்றதை பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து என்னன்னாக்கா, லைசன்ஸில் வந்து 3 கேட்டகரி இருக்குது. 3 கேட்டகரினாக்கா car licence, heavy licence, crane operating licence. இங்கே வந்து மொத்தமே 3 லைசன்ஸ் தான். இந்த கார் லைசன்ஸில் என்னென்னலாம் வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா, கார் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்துடும். 4 வீல் டிரைவிங்கு, அது நீங்கள் வந்து வீடாக இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் கம்பெனியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வந்து 4 வீலரில் வந்து வந்துடும். இந்த நார்மல் லைசன்ஸில், கார் லைசன்ஸில் வந்துடும். இதே வந்து நீ ஹெவி லைசன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா, ஹெவி லைசன்ஸில் என்னென்னா அடங்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, 6 வீல் வண்டி, அது வந்து 2 டன் வண்டியாக இருக்கலாம், இல்லை வந்து 3 டன் வண்டியாக இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் 50 டன்னு டிப்பர் ஓட்டுறதா இருக்கலாம், எல்லாமே அதுக்குள்ளே அடங்கிடும். சரிங்களா? அதில் வந்து பஸ் அடங்கும், லாரி அடங்கும், எல்லாமே. நீங்கள் 6 வீல் வண்டியிலேருந்து நீங்கள் வந்து 22 வீல், 25 வீல், எந்த வண்டி ஓட்டினீங்களாலும் சரி, ட்ரைலர் ஓட்டினாலும் சரி, இது எல்லாமே வந்து ஹெவி லைசன்ஸ்குள்ளே வந்துடும். சரிங்களா? அது பஸ்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து டேங்கர் கூட. டேங்கர் நம்ம ஊரில் வந்து IRT போட்டால் தான் வந்து டேங்கர் ஓட்ட முடியும். இங்கே அப்படி கிடையாது. இங்கே ஹெவி லைசன்ஸ்னு ஒன்று இருந்தனாக்கா எந்த வண்டி வேணாலும் நம்ம வந்து இங்கே ஓட்டலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது போக பார்த்தீங்கன்னாக்கா கிரேன் ஆப்ரேட்டிங்க்கு வந்து அது வந்து தனி ஆப்ரேட்டிங் லைசன்ஸ். அதுலுமே வந்து லைசன்ஸ்லேயே அட்டாச் ஆகி வரும். நான் உங்களுக்கு வந்து லைசன்ஸ் என்னோட வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன், அதில் பாருங்கள், உங்களுக்கு புரியும். கிரேன் ஆப்ரேட்டிங் வந்து என்னென்ன கேட்டகரிலாம் வந்து ஃபோர்க் லிஃப்ட் வரும், கிரேன் ஆப்ரேட்டிங் வரும், JCB வரும், புக்லைன் வரும். இந்த மாதிரி வந்து ஆப்ரேட்டிங் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து அந்த ஒரு லைசன்ஸில் வரும். இது வந்து ரெண்டுமே உங்கள்கிட்ட இருக்குது. இவன்கிட்ட வந்து ஹெவி லைசன்ஸும் இருக்குது, கிரேன் ஆப்ரேட்டிங் இருக்குதுனாக்கா இது ரெண்டுமே ஒரே லைசன்ஸில் வந்து அட்டாச் ஆகி வந்துடும். என்கிட்ட வந்து இப்போ ரெண்டுமே இருக்குது. சரிங்களா? அதனால ரெண்டுமே எனக்கு ஒரே இதில் ஒரே லைசன்ஸ்லேயே அட்டாச் ஆகி வந்துடும். முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கொடுத்துட்டு இருந்தாங்க, இதுக்கு தனியாக அதுக்கு தனின்னு. இப்போ வந்து எல்லாத்தையுமே ஒன்றாக்கிட்டாங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்மார்ட்டாக வந்து மொபைல்லே கொண்டு வந்துட்டாங்க. நம்ம லைசன்ஸ் வந்து மொபைல்லே வந்துடும். அதனால் வேண்டி என்னன்னாக்கா ஒரு ஐடி கார்டு கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து என்னன்னாக்கா சிவில் ஐடின்னு சொல்லுவாங்க. அதோடைய அதுக்குன்னு ஒரு தனி ஆப் இருக்குது. அந்த ஆப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட மொபைல் லைசன்ஸும் வந்துடும், அட்டாச் ஆகி வந்துடும். அதனால் வேண்டி தனித்தனியாக வச்சிடலாமல் எல்லாமே வந்து ஒரே லைசன்ஸ்லேயே வர மாதிரி பண்ணிட்டாங்க.
இது போல் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Okay, thank you friends.